அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம உற்சாக நியூஸ் சேனல்ல நம்ம வீடியோல இந்த பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற கார்த்திகை அமாவாசைனால இதை மட்டும் செய்ய மறந்துடாதீங்க. இந்த ஒரு விஷயத்தை செய்தாலே உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் தீருங்க. அப்படிப்பட்ட வழிபாடு முறையை தான் நம்ம பார்க்க போறோம். இந்த நாளை எந்த நேரத்துல திதியும் தர்ப்பணம் கொடுக்கணும், இந்த நாளை முன்னோர்கள் வழிபாட்டுல என்ன விஷயங்களை செய்யணும் செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க தனிப்பட்ட முறையிலும் உங்க ஜாதகத்தை பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு தீர்வளிக்க பார்த்தீங்கன்னா வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காம கால் பண்ணி நீங்க தெரிஞ்சுக்கலாம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை நாள் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கிய நாளுங்க. ஏன்னா இந்த நாளை நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகளும் தான தர்மம் தாங்க. மந்திர பாராயணன்னு பல மடங்கு நமக்கு அதிக பலனை கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. இந்த நாளை நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகளையும் தானங்களையும் பார்த்தீங்கன்னா நம்முடைய முன்னோர்களுடைய சூட்சும வடிவில வந்து ஏற்றுக்கொள்வாங்களா, நமக்கான ஆசை வழங்கக்கூடிய நாளாகவும் அமைந்திருக்கு. மாதந்தோறும் அமாவாசை திதி வந்தாலும் சில குறிப்பிட்ட மாதங்களை வரக்கூடிய அமாவாசை முக்கியமாக நம்ம வழிபடுறோம். இந்த நாட்களை நாம செய்யக்கூடிய வழிபாடுகள் தாங்க முன்னோர்களுடைய ஆசையை மட்டும் இல்ல, அனைத்து விதமான கஷ்டங்களையும் போக்கக்கூடிய ஆற்றலை அளிக்குன்னே சொல்லலாம். அந்த வழிபாடு முறையை தான் நம்ம பார்க்கிறோம். அமாவாசையில முன்னோர் வழிபாட்டுக்கு உரியதுன்னு அனைவருக்கும் தெரிந்தது. ஆனா இந்த நாளை விரதம் இருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து எள்ளும் தண்ணீரும் கொடுத்து அவங்களுடைய ஆத்மாவை திருப்தி அடைய வைத்து அதன் மூலம் அவங்களுடைய ஆசைகளை பெறுவதற்கு மிக முக்கியமான நாளாக இந்த கார்த்திகை அமாவாசை அமைந்திருக்கு. இந்த கார்த்திகை அமாவாசை பத்தினா வருகின்ற பத்தொன்பதாம் தேதி அமைந்திருக்கு. இந்த நாளை பார்த்தீங்கன்னா அமாவாசை திதி பத்து மணி இருபத்தெட்டு நிமிடம் தொடங்கி அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி வரை அமாவாசை திதி அமையுது. இந்த நாளில் தவறாம முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய வழிபாடுகளை நீங்க செய்தாலே உங்களுக்கு இருக்கக்கூடிய பல கஷ்டங்கள் பார்த்தீங்கன்னா படிப்படியாக விலகிடுங்க. மேலும் இந்த நாளை வழிபடுவதால பார்த்தீங்கன்னா கோபத்தால் பித்ரு சாபமோ மன வருத்தத்தால் பித்ரு தோஷம் இருக்கும் குடும்பத்துல பிள்ளைகளால் பிரச்சனை, திருமண தடைன்னு நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாத இருப்பவங்கன்னு குடும்பத்துல வளர்ச்சி என்பதே இல்லாம இருக்கக்கூடிய எந்தவித பிரச்சனையாக இருந்தாலும் இந்த நாளை தவறாம வழிபட்டாலே அந்த பிரச்சனை தீர்ந்துடுங்க. இந்த நாளை எப்படி விரதம் இருக்கலாம், அமாவாசையில சாப்பிடாம விரதம் இருக்க வேண்டுமான்னு பலருக்கு தெரியாம இருக்கு. அது என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணுங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பண பிரச்சனைன்னு உள்ளிட்ட அனைத்து பிரச்சனைக்கும் தீர்வளிக்கக்கூடியதாங்க இந்த அமாவாசைனால முன்னோர்களை நினைத்து நம்ம வழிபட்டு அவங்களுடைய ஆசைகளை பெறுவதற்கு நம்ம விரத முறையினை கடைபிடிக்கணும். இந்த அமாவாசைனால காலை ஒரு வேளையாவது உபவாசமாக இருப்பது ரொம்ப நல்லது. அப்படி இருக்க முடியாதவங்க பழம் மட்டும் சாப்பிட்டு கூட நீங்க வழக்கம் போல உணவு சாப்பிட்டு கூட முன்னோர்கள் வழிபாட்டில் நீங்கள் ஈடுபடலாம். இந்த நாளில் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை ரொம்ப சிறப்புங்க. இந்த நாள் பார்த்தீங்கன்னா வருகின்ற நவம்பர் பத்தொன்பதாம் தேதி அமைந்திருக்கு. இந்த நாள் பார்த்தீங்கன்னா புதன்கிழமையோடு இணைந்து வந்திருக்கு. மேலும் இந்த மாதம் பொறுத்தவரை லட்சுமி நாராயண யோகத்தை ஏற்படுத்தி தருங்க. அதனால இந்த நாளில் தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த போது மந்தார மலையை மத்தாகவும் வாசுகி பாம்பை கயிறாகவும் வைத்து கடைந்ததாக புராணங்கள் மூலம் நாம தெரிஞ்சுக்கலாம். அப்படி பாற்கடலை கடைந்த நேரத்துல பலவிதமான பொருட்கள் பார்த்தீங்கன்னா வெளிப்பட்டிருக்கு. அவற்றில் செல்வத்திற்குரிய தெய்வமாக நாம வழிபடக்கூடிய மகாலட்சுமி தாங்க பாற்கடலில் இருந்து அவதரித்த தினந்தாங்க இந்த கார்த்திகை மாத அமாவாசை நாள். இந்த நாளை மகாலட்சுமியினுடைய திரு அவதார தினமாக சொல்லலாம். இந்த நாளை அமாவாசை சிறப்புக்குரிய நாளாக அமைந்திருக்கு. இந்த நாளில் தவறாம மகாலட்சுமி வழிபட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில செல்வத்தால் ஏற்படக்கூடிய சிறு சிறு தடைகள், பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கிடும். இந்த கார்த்திகை அமாவாசை நாளில் முன்னோர் வழிபாட்டோடு கூடுதலாக மகாலட்சுமி வழிபாட்டை செய்வது ரொம்ப நல்லது. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்தவுடன் வீட்டை சுத்தம் செய்துட்டு ஆண்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் பார்த்தீங்கன்னா சிறிது சாதத்தை வடித்து அதில் கருப்பு எள், வெல்லம், தேங்காய் துருவல்னு வாழைப்பழம் சேர்த்து பிசைந்துக்கோங்க. அதில் சிறு உருண்டையாக எடுத்து குருவிகளுக்கும் மற்றொரு சிறு உருண்டையை காகங்களுக்கும் மற்றொன்று பார்த்தீங்கன்னா சிறிய உருண்டையை நாய்களுக்கும் சாப்பிட உணவாக அளித்திடுங்க. மீதம் இருக்கக்கூடிய சாதத்தை உருண்டையாக உருட்டி நீங்கள் பசுமாட்டுக்கு உணவாக கொடுக்கணும். இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுடைய முன்னோருடைய ஆசையோடு பல உயிர்களுக்கு அன்னதானம் அளித்த புண்ணிய பலன் உங்களுக்கு கிடைக்குங்க. அதோடு இந்த நாளில் பார்த்தீங்கன்னா காலையில் இல்லைன்னா மாலை நேரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அமாவாசை திதி முடிவதற்குள்ளே இந்த ஒரு வழிபாட்டை செய்யணும். வீட்டில் இருக்கக்கூடிய விளக்கேற்றி வைத்துட்டு மகாலட்சுமி வழிபாட்டை செய்யலாம். குபேர வழிபாடு இல்லைன்னா அஷ்டலட்சுமி வழிபாடு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது. எதுவும் செய்ய தெரியாதவங்களாக இருந்தீங்கன்னா எளிமையான முறையிலேயே விளக்கேற்றி வைத்து மகாலட்சுமிக்குன்னு உரிய நூற்றி எட்டு போ போற்றி மந்திரங்களை சொல்லி வழிபடுங்க. கனகதார சோத்திரம் கூட சொல்லலாம். இந்த நாளில் மகாலட்சுமிக்கு உரிய அஷ்டோந்திரத்தை மூன்று முறை சொல்லி பாராயணம் செய்வது ரொம்ப நல்லது. மேலும் இந்த கார்த்திகை அமாவாசை நாளில் மகாலட்சுமி வழிபாடு செய்தீங்கன்னா அதிக பலன் உங்களுக்கு கிடைத்திடுங்க. வீட்டில் செல்வ செழிப்பை தருன்னு சொல்வாங்க. அதே போல் அனைத்து கஷ்டங்களும் தீர மகாலட்சுமியுடைய அருள் உங்களுக்கு கிடைத்திடுங்க. அமாவாசை நாளே முன்னோர்களுக்கான ஒரு நாளுன்னே சொல்லலாம். இந்த நாளை பித்ருக்களை வழிபடுவதற்கான அற்புதமான ஒரு நாளாக அமைந்திருக்கு. மாதந்தோறும் வருகின்ற அமாவாசையில நீங்க தர்ப்பணம் முதலான காரியங்களை செய்துட்டு முன்னோர்களுக்கான ஆராதித்து அவங்களை வணங்கினாலே நீங்களும் உங்களுடைய சந்ததியினரும் பார்த்தீங்கன்னா வளமோடு வாழலாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா பித்ரு சாபம் இல்லாமலும் பெருமகிழ்ச்சியுடன் வாழலான்னு சொல்லலாம். மாதந்தோறும் அமாவாசை திதி வந்தாலும் இந்த கார்த்திகை மாத அமாவாசை திதியில வழிபடுவது சிறப்பான பலனை தரப்போகுது. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை நாளில் இணையான வழிபாட்டு பலனை தரக்கூடியது தாங்க. மூன்று அமாவாசை முக்கிய அமாவாசையாக சொல்லக்கூடிய தை, ஆடி, ஆ ஆடி புரட்டாசி அமாவாசை இணையான பலனை தாங்க இந்த கார்த்திகை மாத அமாவாசை தரப்போகுது. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா நீங்கள் முன்னோர்களுக்கு ஆராதனை தர்ப்பணம் உள்ளிட்ட காரியங்களை செய்தாலே பித்திருக்களுடைய ஆசையை பெறலாங்க. நீர்நிலைகளுக்கு சென்று தர்ப்பணம் செய்ய முடியாதவங்க வீட்டிலேயே நீங்கள் எள்ளும் தண்ணீரும் இறைத்து கூட இந்த நாளில் வழிபடலாம். திதி தர்ப்பணம் போன்றவற்றை தர இயலைன்னா நீங்கள் அமாவாசை நாள வீட்டிலேயே முன்னோர்களை வழிபட்டு கருப்பு வெள்ளை எள் கலந்த சாதத்தை காகத்துக்கு உணவு வைத்தீங்கன்னா கூட முன்னோர்களுடைய திதி அளித்த பலன் உங்களுக்கு கிடைத்திடுங்க. இந்த நாளை முன்னோர்களுடைய படங்களுக்கு பார்த்தீங்கன்னா பூக்களால் அலங்கரித்துட்டு தீப தூப ஆராதனை செய்யணும். சந்தனம் குங்குமம் இடணுங்க. முன்னோர்களை நினைத்து தினமுமே காகத்திற்கு உணவிடுவது உங்க குலத்தையுமே வம்சத்தையும் வாழையடி வாழ செய்யுங்க. அப்படி முடியாதவங்க இந்த அமாவாசை நாள தவறாம கண்டிப்பாக நீங்க காகத்திற்கு உணவு வைத்திடுங்க. இந்த அமாவாசை நாள்ல நாம முன்னோர்களை நினைத்து செய்யற காரியங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா அவங்களை போய் சேருன்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே அமாவாசை நாள தர்ப்பணம் கொடுப்பதற்கான உகந்த நேரமாக பார்த்தீங்கன்னா காலை ஆறு மணி முதல் மதியம் ஒரு மணி வரை அமைந்திருக்கு. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா கார்த்திகை அமாவாசை பத்து பத்தொன்பதாம் தேதி காலை பார்த்தீங்கன்னா பத்து மணிக்கு மேலே தான் திதி தொடங்குது. அதற்கு பிறகு நீங்கள் தர்ப்பணம் கொடுத்துடாங்க. இந்த நேரத்தை தவிர்த்து பார்த்தீங்கன்னா ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர்த்து நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கலாம். அதே போல் காலையில் தர்ப்பணம் கொடுப்பது ரொம்ப நல்லது. ஏன்னா அப்போது தாங்க பித்திருக்களுடைய எள்ளும் நீரும் ஏற்க ஏற்ற நேரமாக சொல்லியிருக்காங்க. சூரியன் மறையும் முன்னாடியே தர்ப்பணத்தை நீங்கள் முடிப்பது ரொம்ப நல்லது. வீட்டிலே நீங்கள் தர்ப்பணம் செய்ய நினைத்தீங்கன்னா முதல்ல காலை எழுந்து குளித்துட்டு சுத்தமான துணி அணிந்து கொண்டு எள் கலந்த தண்ணீரை மந்திரங்களுடன் முன்னோர்களுக்கு மூன்று முறை ஊற்றணும். பூஜை அறையில இல்லைன்னா தர்ப்பணம் செய்யும் இடத்துல முன்னோர்களுடைய படங்களை வைத்துட்டு அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டுன்னு பிரார்த்தனை செய்திடுங்க. பின்னர் தர்ப்பணத்தை நீங்க நிறைவு செய்து
தர்ப்பணம் செய்யக்கூடிய நாளுக்கு முன்னாடி நாளே நீங்கள் விரதத்தை கடைபிடிக்கலாம். காலையில் குளித்துட்டு புத்தாடை அணிந்து கொண்டு நெற்றியில் சந்தனம் இல்லைன்னா விபூதி இட்டுக்கொள்ளணுங்க. தர்ப்பணம் செய்வதற்கான ஒரு கலசத்தில் சுத்தமான நீரை நிரப்பிட்டு அதில் எள்ளும் அரிசியும் மலர்களை கலந்துடுங்க. தர்ப்பணம் செய்வதற்காக ஒரு தட்டில் இல்லைன்னா வாழை இலையில தர்ப்பை புல்லை நீங்கள் வைக்கணும். பிறகு பார்த்தீங்கன்னா தர்ப்பண புல்லில் கைகளில் எள் கலந்த நீரை எடுத்துட்டு முன்னோர்களை நினைத்து மந்திரங்களோடு மூன்று முறை ஊற்றணும். முதல் மூன்று முறை முன்னோர்களுக்கோ பின்னர் மூதாதையர்களுக்கோ மற்ற உறவினர்களுக்கோ தர்ப்பணம் நீங்கள் செய்யலாம். தர்ப்பணம் செய்த பிறகு முன்னோருடைய படங்களுக்கு மலர்களை அர்ப்பணித்து அவங்களுக்கு ஆசீர்வாதங்களை நீங்கள் பெறலாங்க. இப்போது தர்ப்பணம் நிறைவடைந்திடும். நீங்கள் தர்ப்பணம் முடிந்த பிறகு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விருப்பமான உணவுப் பொருட்களை நீங்கள் செய்து வைத்து படையலிட்டு வழிபடுவது ரொம்ப நல்லது. நீங்கள் முன்னோர்களுக்கு வழிபடக்கூடிய நாளை தவறாமல் காகத்திற்கு உணவு வைத்திடுங்க.
இந்த நாளை இறந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்துட்டு அவங்களுக்கு படையலிட்டு வழிபடுவது ரொம்ப நல்லது. பிறகு பார்த்தீங்கன்னா குலதெய்வ கோவிலுக்கு சென்று நீங்கள் தீபம் ஏற்றி வழிபடுவது சிறப்பான பலனை தரும். இந்த நாளில் அம்மன் வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது.
சில இடங்கள்ல அதிகாலை எழுந்து தீர்த்தங்களை நீராடிட்டு சிவாலயங்களை சென்று வழிபடலாம். அமாவாசை நாளில் மாமிசம் சாப்பிடாதீங்க. வெங்காயம் பூண்டு உட்கொள்வதையும் தவிர்த்திடுங்க. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக வாழைக்காய், பாகற்காய், பிரண்டை, வாழைக்காய்ன்னு நீங்கள் உங்களுடைய உணவுல சேர்த்துக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இந்த ஆண்டு கார்த்திகை அமாவாசை பார்த்தீங்கன்னா வருகின்ற பத்தொன்பதாம் தேதி அமைந்திருக்கு. இந்த நாளில் உங்களுடைய முன்னோர்களுக்கு உரிய திதியும் தர்ப்பணம் கொடுத்து முன்னோருடைய ஆசைகளை நீங்கள் பெற்றுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.